நாங்களாமே எதிர்பார்த்தது இனிஷியலாக லவ் மேரேஜ்னு சொல்லிட்டு ஒரு நேட்டிவிட்டி ஃபிலிம் பண்ணுறோம், நமக்கு வந்து ஃபேமிலி க்ரௌடெல்லாம் வரும் அப்படின்னு நினச்சோம். சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா காலேஜ் க்ரௌடெல்லாம் உள்ளே வந்துச்சு. காலேஜ் க்ரௌடும் ஃபேமிலி க்ரௌடும் ஒரே படத்தை வந்து என்ஜாய் பண்ணி உள்ளே வந்து பார்த்தது வந்து இந்த படம்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இந்த படத்தை கொண்டு போய் அருமையாக சேர்த்துருந்தீங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செகண்ட் ஹீரோயினை கூட வந்து ரொம்ப ரிவீல் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னாங்க. அந்த அந்த கதையோட அம்சத்தில் வந்து அந்த ஒரு செகண்ட் இப்போ இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன், அந்த செகண்ட் ஹீரோயினோட லைஃப் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து கூட நிற்பார். அழகாக அவர் நம்ம முருகானந்தன் சார் சொல்லியிருந்தார். அவரோட ரெண்டு மூணு சீனு நான் ப்ரிவியூ பார்க்கும்போதே மிரண்ட சீனு, அந்த லவ்வர்கிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப விக்ரம் பிரபு சார் பேசுகிற சீன் வந்து ரொம்ப பயங்கரமான சீன் அது.
ப்ரெஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப நன்றி. லவ் மேரேஜை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்த்ததுக்கு. ஆம், ஆஹ் இந்த இடத்துல நான் வந்து அஷூர் ஃபிலிம்ஸ் ஸ்வேதா அண்ட் வந்து தீரஜுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட ஃபஸ்ட் என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஃபஸ்ட் படம் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்கும், அந்த படம் கரெக்டாக போய் ஆடியன்ஸ் கிட்ட சேருமா, அந்த படம் கரெக்டாக போய் லேண்ட் ஆகிடுமான்னு நிறைய யோசிச்சிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போதும் அந்த படத்துக்கு அந்த படத்தோட பட்ஜெட் பண்ண பட்ஜெட்க்கு என்ன பண்ணணுமோ அதை தாண்டி நிறைய ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ ட்ரெயினில் பார்த்தா ட்ரெயினில் இருந்துச்சு, பஸ்ஸில் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருந்துச்சோ எல்லா இடத்துலையும் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தி சேர்த்துருக்கீங்க. மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sakthi Sakthi film factory Sakthivelan sir and Arshad இருக்கார், அர்ஷத் இருக்காரா? அஹ் அர்ஷத், இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய நன்றி. ஏன்னா அஹ் திரும்பியும் ஒரு சின்ன படம் பண்ணும்போது நாங்கள் குட் நைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால தெரியும், ஒரு சின்ன படம் பண்ணுறோன்னா அந்த படத்தை கொண்டு போயிட்டு ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கறதுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கணும். அஹ் சக்தி சாரோட லோகோ இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, ஈஸியாக அது எல்லாமே நடந்துருச்சு இந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தை மேக்ஸிமம் எவ்வளோ பெரிய சைஸில் ரிலீஸ் பண்ணி தர முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கீங்க சார், ரொம்ப நன்றி. இதை கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன். சண்முகா சைட்லேருந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார் இந்த இடத்துல. அண்ட் வந்து இந்த படத்தில் சண்முகாக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ண விக்ரம சார் ஆகட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஷான் ரோல்டனாக இருக்கட்டும், அஹ் மோகன் அண்ணா, எல்லாருக்குமே இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அஹ் சண்முகாவோட ஃபர்ஸ்ட் படம்ன்றதுனால ரொம்ப கான்சியஸாக நாங்கள்லாம் பயந்துகிட்டே இருந்தோம். ஸோ எல்லாருமே கரெக்டாக ரொம்ப கான்சியஸாக அவங்களுக்கு பெரிய ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த நேரத்தில் எல்லாருக்குமே பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து சண்முகாவோட வெற்றியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் பெருமையாக இருக்குது. சீக்கிரமாக ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த படம் நம்ம கம்பெனியில் பண்ணிடலாம். கொடுத்துருவீங்களா? ரொம்ப நன்றி. அஹ் வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. Thank you.
Thanksgiving meet முதல்ல வந்து ஜென்ரலாக வந்து ப்ரெஸ்ஸுக்கும் படம் பார்த்த ஆடியன்ஸுக்கும் எல்லாருமே நன்றி சொல்லுவாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியாக இந்த thanks giving மீட்டில் ப்ரொடக்ஷனுக்கும் இந்த படத்தோட குழுவுக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே முதல்ல வந்தேன். ஒரு மெச்சூர்டான டீம், ரொம்ப ரொம்ப மெச்சூர்டான டீம். அது ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், அதில் அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டீமாக இருக்கட்டும், எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ சினிமா தெரியுது அவங்களுக்கு, இது என்ன படம், இது என்ன மாதிரி போய் பொசிஷன் பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணணும், என்ன மாதிரியான ஷோகேஸ் இருக்கணும். டோட்டல் டீமுமே எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு பாசிட்டிவான வைப்பில் ஒரு டீமை நான் பார்த்ததில்லை. எனக்கு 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 இது மாதிரி ஒரு டீம் வந்து திருப்பி திருப்பி கிடைக்குதுன்னா வார வாரம் நாலு படம் கூட எங்களால் ரிலீஸ் பண்ண முடியும். அந்த அளவு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடி முடியறதுக்குள்ள அதுக்கான எனர்ஜிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா சினிமா பற்றின புரிதல் வந்து எல்லாருக்கும் சரியாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு மெச்சூர்டான டீம்கிட்டேருந்து ஒரு மெச்சூர்டான ஃபிலிம், இந்த படம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கு கிடைச்சதுக்கு உங்கள் குழு அத்தனை பேருக்கும் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். யுவராஜ் பிரதர் அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து ரொம்ப சூசகமாக சொல்லிட்டு போயிட்டாரு. சண்முகப்பிரியன் பிரதருக்கு முதல் படத்திலேயே அழகான ஒரு வெற்றியை கொடுத்துருக்காரு சண்முகப்பிரியன். அடுத்த படம் மில்லியன் டாலரில் வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஸ்கிரிப்ட் கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சண்முகப்பிரியன் இயக்குனர் மிகப்பெரிய இடத்துல, தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறத்துக்கூடிய சகல ப்ரிப்பரேஷனோடையும் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு கிளாரிட்டி இருக்குது, ரொம்ப ரொம்ப கிளாரிட்டி இருக்குது, ரொம்ப அழகாக ப்ரெசன்ட் பண்ணுறாரு. நிச்சயமாகவே அடுத்தடுத்த படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை தரும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம லவ் மேரேஜ், லவ் மேரேஜோட Thanksgiving meet நிச்சயமாக முதல்ல ப்ரெஸ்ஸுக்கு தான் நம்ம thanks சொல்லி ஆகணும். இவங்க ரொம்ப அழகாக கொண்டு போய் சேர்த்ததுனால தான் நாங்கள் என்னென்ன ஆடியன்ஸ் எல்லாம் வரும்னு எதிர்பார்த்தோமோ அதை தாண்டி மற்ற ஆடியன்ஸ் எல்லாம் வந்தாங்க. நாங்கள் நாங்களாமே எதிர்பார்த்தது இனிஷியலாக லவ் மேரேஜ்ன்னு சொல்லிட்டு ஒரு நேட்டிவிட்டி ஃபிலிம் பண்ணுறோம், நமக்கு வந்து ஃபேமிலி க்ரௌடெல்லாம் வரும் அப்படின்னு நினச்சோம். சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா காலேஜ் க்ரௌடெல்லாம் உள்ளே வந்துச்சு. காலேஜ் க்ரௌடும் ஃபேமிலி க்ரௌடும் ஒரே படத்தை வந்து என்ஜாய் பண்ணி உள்ளே வந்து பார்த்தது வந்து இந்த படம்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இந்த படத்தை கொண்டு போய் அருமையாக சேர்த்துருந்தீங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செகண்ட் ஹீரோயினை கூட வந்து ரொம்ப ரிவீல் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னாங்க. அந்த அந்த கதையோட அம்சத்தில் வந்து அந்த ஒரு செகண்ட் இப்போ இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன், அந்த செகண்ட் ஹீரோயினோட லைஃப் கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து கூட நிற்பார். அழகாக அவர் நம்ம முருகானந்தன் சார் சொல்லியிருந்தார். அவரோட ரெண்டு மூணு சீனு நான் ப்ரிவியூ பார்க்கும்போதே மிரண்ட சீனு, அந்த லவ்வர்கிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப விக்ரம் பிரபு சார் பேசுகிற சீன் வந்து ரொம்ப பயங்கரமான சீன் அது.
நான் அதை ஆக்சுவலாக வந்து என்னென்னா ப்ரெஸ் மீட்டில் சொல்லும் போதே சொன்னால் அது வந்து கதையாக ரிவீல் ஆகும்னு நினச்சேன். அழகாக அவர் பல பல முகங்களை காட்டுறாரு. நிறைய பாடு பா பாட்டு வரைக்கும் பாடிட்டு எனக்கு வந்து நிறைய பல பல வகையில இம்ப்ரெஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த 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 படத்தை ரொம்ப அழகாக கொண்டு போய் சேர்த்துருந்தாங்க ப்ரெஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், நேற்றுக்கு ஃபீனிக்ஸ் படத்தோட ப்ரீமியர் ஷோவில் இருந்தேன். அப்போது அங்கேருந்து Riyaz sir, P P R O Riyaz sir வந்தார். சார் லாஸ்ட் சண்டே வந்து ஃபேமிலியோட போயிட்டு லவ் மேரேஜ் படம் பார்த்தேன். டோட்டல் ஃபேமிலியோட எஸ்கேப் தேட்டர்லையோ எஸ்கேப்போ சத்தியமோ சொன்னார். போய் படம் பார்த்தேன், அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு படத்தை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா பத்திரிகையாளர்கள் ஒரு நாளைக்கு மூணு படம் நாலு படம் தேட்டரில் உட்காந்து பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச, அவங்களுக்கு மனசுக்கு நெருக்கமா, அல்லது எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் உள்ளவங்களை எல்லாம் இந்த படம் பாருன்னு சொல்றதே பத்திரிகையாளர்கள். பத்திரிகையாளர் வந்து ஒருத்தர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஃபேமிலியோட ஒரு படத்தை போய் பார்க்குறாருன்னா அந்த படத்துக்கு பத்திரிகையாளர் சைடில் கொடுத்திருந்த இடமும் அங்கீகாரமும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சார் அரங்கம் நிறைந்த காட்சியா இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியோட படம் பார்த்தோம். ஒரு ஒரு ப்ளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னாரு. நான் வந்து குறியீடாக ரியாஸ் சாரை சொல்லியிருந்தேன்னா கூட நிச்சயமாக இங்கே பத்திரிகையில் உள்ள ஒவ்வொருத்தருமே நீங்கள் அந்தளவு சப்போர்ட் பண்ணதுனால தான் எல்லா எல்லா இந்த இந்த வெற்றி வந்து கிடச்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது இதை வந்து ரொம்ப அழகாக உள்வாங்கிக்கிட்ட ஆடியன்ஸாக இருக்கட்டும், இதுக்காக சோல்ஃபுல்லாக ஒர்க் பண்ண டெக்னீஷியன் ஆகட்டும், சும்மாவே சொல்ல முடியாது. சான்ரோடன் சார் அவரோட அவரோட என்ன மேக்சிமம் எஃபோர்ட்டோ அதை போட்டுருவார். அழகாக கன்வே பண்ணுறாங்க. நான் வந்து ப்ரெஸ் மீட்லேயும் பார்த்தேன், இந்த இந்த மீட்டோட இப்போ இப்போ ஸ்பீச்லேயும் பார்த்தேன். நம்ம படத்தோட ஹீரோயின் ரொம்ப கோர்வையாக அழகாக இந்த படத்தை என்ன மாதிரி ப்ரெசென்ட் பண்ணணுமோ ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்ப இன்டலெக்சுவலான ஒரு டீமாகவே அசம்பிளாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அருள்தாஸ் சார் அவரோட கேரக்டரு இங்கே உள்ள அத்தனை பேருமே நிறைய கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரியானதை கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம சொல்லுவோம் பருத்தி வீரன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நிறையா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பராசக்தி, பருத்தி வீரன், கும்கி, இதில் தான் வந்து முதல் படத்துலேயே அந்த ஹீரோ வந்து ஒரு வேணுங்கிற அளவுக்கான ஒரு சக்ஸஸை பார்த்தாங்கன்னு. அந்த வகையில் எங்கள் கும்கி ஹீரோ அவர் வந்து ரொம்ப டிசிப்ளினாக ரொம்ப டிசிப்ளினாக படங்கள் பண்ணிட்டு அந்த அந்த ப அந்த படத்துக்கு எவ்வளோ டிசிப்ளினாக ஒர்க் பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ டிசிப்ளினாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய வெற்றிகள் நிறைய வெற்றிகள் மூன்றாவது தலைமுறை பார்க்குறாங்க அவங்க சினிமாவில். நிறைய வெற்றிகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் வரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you.